Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எல்லாரும் சொல்லுங்க, நான் ஆபிரகாமின் பிள்ளையாகும்படியாக மீட்கப்பட்டிருக்கிறேன். அப்ப பிள்ளை ஆயிட்டீங்களா? எத்தனை பேர் பிள்ளையா இருக்கிறீங்க ஆபிரகாமின் பிள்ளையா? அப்புறம் ஆபிரகாமின் பிள்ளைனா ஆபிரகாமுங்கிறவரு எவ்வளவு பணக்காரரு? பில் கேட்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஆபிரகாம் எவ்வளவு பணக்காரர்னா அவர் வச்சிருந்த ஆடு மாடு வெள்ளி பொண்ணு அதை பார்த்து எடை போடாதீங்க. அது வந்து சும்மா பார்க்குற அளவுக்கு தெரியுறது, அவ்வளவுதான். பூமி தாங்க முடியாத இருந்தான் அவருடைய செல்வம், அவருடைய செழிப்பு. அது ஒண்ணும் இல்லை, அது ஒரு அது ஒரு சின்ன பகுதி தான் அவருடைய செழிப்புல. அவருடைய செழிப்பை எங்க பார்க்கிறோம்? தேவனிலே காண்கிறோம். தேவனுக்கு சொந்தமானதெல்லாம் ஆபிரகாமுக்கு சொந்தமானது. அவ்வளவு பெரிய பணக்காரன் இருக்கீங்களா? அப்ப நாமும் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இன்றைக்கு இருக்கிறோம். இதுதான் ரட்சிப்பின் மேன்மை. பாருங்க, நான் யாரோவா இருந்தேன், இப்போ ஆபிரகாமின் பிள்ளை ஆயிட்டேன். என்னுடைய ஐடென்டிட்டியே மாறிடுச்சு. நான் யாருங்கிற அடையாளமே மாறி போச்சு பாருங்க. நான் யாரோவா இருந்தேன், ஆசீர்வாதத்துக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது, புறஜாதியாரா இருந்தேன். ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவின் மூலமாக நான் ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரனாக மாறி இருக்கிறேன். இதுதான் ரட்சிப்பு. இதுதான் முதல் படி. இது ஒவ்வொருவரும் இதுக்குள்ள நுழைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இந்த உடன்படிக்கைக்குள்ள. இந்த உடன்படிக்கைக்குள்ள நுழையவில்லை என்றால் இன்றைக்கு நுழையணும். இன்றைக்கு உடன்படிக்கையின் பங்குதாரர்களாக நீங்கள் மாற வேண்டும். ஏனென்றால் அதுதான் ஆரம்பம். இப்படி ரட்சிப்பை பெற்றவர்கள் உடன்படிக்கைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க, ஆபிரகாமின் பிள்ளைகளாய் மாறி இருக்கிறார்கள் சொன்னேன். இப்போ இவர்கள் என்ன பண்ண வேண்டும்? இப்போ இவர்கள் இந்த உடன்படிக்கையை அறிந்து கொண்டு அதிலே வாழ்ந்து அதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். நல்லா கவனிங்க. உடன்படிக்கையில இருந்து கொண்டு இவ்வளவு பெரிய ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் பெற்றுவிட்டு ஒன்றும் இல்லாதவர்கள் போல நாம் வாழ கூடாது. இதை குறித்து அறிவில்லாதவர்களாக நாம் வாழக்கூடாது. இதை குறித்து எல்லாரும் சொல்லுகிற பொய்களையும் புரட்டுகளையும் நம்பிக்கொண்டு நாம் இருக்கக்கூடாது. நிறைய பொய் சொல்றாங்க பாருங்க இந்த உலகத்துல. ஆவிக்குரிய ஜீவித்தை குறித்து என்னென்னமோ சொல்லி வச்சிருக்காங்க. என்ன சொல்லிட்டாங்க அந்த காலத்துல? நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கை அவ்வளவு முக்கியம் கிடையாது. ஆனா நான் பைபிளை ஒழுங்கா வாசிக்க ஆரம்பிச்சதுல இருந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இயேசு இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்காரு. பரலோகத்தை பற்றி பேசுனதை காட்டிலும் நீங்க வாசித்து பாருங்க, வேணா இயேசுடைய போதனையெல்லாம் வாசித்து பாருங்க, எல்லாம் இந்த உலகத்துல வாழுகிற வாழ்க்கையை பற்றி தான் முழுக்க முழுக்க பல மடங்கு அதிகமாக இந்த உலகத்துல வாழுகிற வாழ்க்கையை பற்றி தான் பேசுறாரு. இந்த உலகத்துல நான் எப்படி இருக்க வேணும், இந்த பைபிள்ங்கிறது இந்த உலகத்துல நான் வெற்றிகரமா வாழ முடியாது எனக்கு கொடுக்கப்பட்ட புஸ்தகம்.
பரலோகம் போன பிறகு எனக்கு எல்லாம் விளங்க போகுது, அங்க போய் ஒரு பெரிய பிரசங்கம் தேவையில்லை, இங்கதான் எனக்கு பிரசங்கம் தேவைப்படுது. ஏன்னா இங்க பிசாசின் உலகமா இருக்குது, இங்க பிரச்சனை நிறைந்த உலகமா இருக்குது, விழுந்து போன உலகமா இருக்குது, இங்க முள்ளும் குறுக்கும் விளைகிற உலகமா இருக்கிறது, சாபக்கேட்டுக்குள்ள இருக்கிற உலகமா இருக்கிறது. இதுக்குள்ள இருந்து கொண்டு நான் தேவனுடைய பிள்ளையாக நான் வாழ வேண்டும், அநேகருக்கு தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே இயேசு உலக வாழ்க்கையை பற்றி தான் பேசுறாரு பாருங்க. அவருக்கு உலக வாழ்க்கை அவ்வளவு முக்கியமா இருக்குது. நான் உலகத்தில் இந்த உலகத்தில் வெற்றிகரமா வாழ வேண்டும் என்பது அவருக்கு முக்கியமா இருக்கிறது. அவருக்கு எது முக்கியமோ அதுதான் எனக்கு முக்கியம். ஏனென்றால் அவருடைய சித்தத்துக்காக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆகவே இந்த பொய்யெல்லாம் நான் நம்ப போறதில்லை. இயேசு உலக வாழ்க்கையை பற்றி பேசுறாரு. இயேசு முழுக்க முழுக்க இந்த உலகத்தில் நான் எப்படி வெற்றிகரமா வாழ வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறார். ஆகவே நானும் அதை முக்கியமாய் எண்ண போகிறேன், நினைக்க போகிறேன், இதுல எப்படி வெற்றி பெறுவது என்பதை ஆராய போகிறேன். அப்ப இந்த உடன்படிக்கையை பாருங்க, ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்திலே நாம் வாழும்போது தேவனோடு நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த உடன்படிக்கையை நாம் ஆழமாய் கவனிக்க வேண்டியதா இருக்கிறது. இதை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். அநேக கிறிஸ்தவர்களுக்கு இந்த உடன்படிக்கைன்னா என்னன்னு தெரியல. கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது என்கிற அளவுக்கு அவர்கள் எண்ணுகிறது கிடையாது. எத்தனை கிறிஸ்தவர்கள் அப்படி பார்த்திருக்கீங்க எண்ணுகிற கிறிஸ்தவர்களை? கர்த்தருடையதெல்லாம் என்னதுன்னு சொல்றவங்க கொஞ்சம் கிறிஸ்தவர்களை தான் பார்க்க முடியும். கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. காலையில் எந்திரிச்சோன்னு இதை முதல்ல சொல்லுங்க, கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது. எந்திரிச்சோன்னே என் கையில என்ன இருக்குது, நான் ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்காதீங்க. கர்த்தருடையதெல்லாம் என்னுடையது என்கிற ரீதியில தான் ஆரம்பிக்கிற சில வசனங்களுக்கு உங்களை எடுத்துக்கொண்டு செல்ல விரும்புகிறேன். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்துக்கு திருப்போம். ஏனென்றால் இந்த உடன்படிக்கையை மேன்மையாய் எண்ணி அதை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உடன்படிக்கை நிமித்தமாக தான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த உடன்படிக்கை குறித்த அறிவு, ஞானம், இந்த உடன்படிக்கை குறித்த வெளிப்பாடு, இந்த உடன்படிக்கை எனக்கு என்ன செய்கிறது என்பதை குறித்த ஒரு நாலேஜ், அறிவு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும். வாசிப்போம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேல் சுகமாய் தனித்து வாசம் பண்ணுவான், யாக்கோபின் ஊற்றானது தானியமும் திராட்சரசம் உள்ள தேசத்தில் இருக்கும், அவருடைய வானமும் பனியை பெய்யும். இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? ரட்சிக்கப்பட்ட ஜனமே, எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்ட ஜனம் இங்க? இஸ்ரவேலர்னா யாரு? ஆபிரகாமின் பிள்ளைகள்னா யாரு? விசுவாச மார்க்கத்தாரெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டவர்கள்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள். அப்படியே சொல்லி இருக்கீங்க, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு ஒப்பானவன் யார்? பாருங்க என்ன அருமையா வேதம் சொல்லுது பாருங்க. நமக்கு ஒப்பானவர்கள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது ஆசீர்வாதத்துல.
வேதத்தை விளையாட்டை எடுத்துக்கூடாது. சும்மா அப்படி சொல்லுது பிரதர் அப்படின்னு இருக்கக்கூடாது. உண்மையா அப்படிதான் சொல்லுது. நமக்கு ஒப்பானவர்களே கிடையாது. ஏன்னு சொல்றேன், எப்படி நமக்கு ஒப்பான ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இருக்க முடியும்? ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஒப்பான மனுஷன் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஏனென்றால் எந்த மனுஷனும் இன்னைக்கு நின்னு மாறு தட்டி பரலோக தேவன், இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் என்னுடைய தேவன், அவர் என்னோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார், அவருடைய இதெல்லாம் என்னதுன்னு சொல்லவே முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற யாராவது, இன்னைக்கு தெருவுல போற யாராவது கடவுளுக்கு சொந்தமானது எல்லாம் எனக்கு சொந்தம்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அந்த உரிமை கிடையாது அவனுக்கு. எனக்கு அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் நான் இந்த பூலோகத்தில் வாழுகிற எல்லா மக்களை காட்டிலும் பாக்கியவான். எனக்கு ஒப்பானவன் யாருமே கிடையாது. எனக்கு ஒப்பானவர்கள் யாருமே கிடையாது. இருக்கீங்களா? இப்படிப்பட்ட மேன்மையான எண்ணம் வந்துருச்சா உள்ளுக்கு? இது உள்ள வந்தாதான் பிறகு செழிப்பு வர ஆரம்பிக்கும். எனக்கு ஒப்பானவன் யார்? எனக்கு ஒப்பானவன் யாருமே இருக்க முடியாது. ஏன் எனக்கு ஒப்பானவன் இல்லை? சும்மா சொல்லல, இதை விளையாட்டுக்கு சொல்லல, அல்லது ஒரு பேச்சுக்கு சொல்லல, ஒரு கவிதை மாதிரி சொல்லல, கிடையாது. இதுல சத்தியம் இருக்கிறது. ஏன் எனக்கு ஒப்பானவன் யாரும் கிடையாது என்று சொன்னால், கர்த்தருதெல்லாம் என்னுடையது, அவருக்கு சொந்தமானதெல்லாம் என்னுடையது. அப்படி இந்த உலகத்துல ஒரே ஒரு குரூப் தான் இருக்குது. அது யாருன்னா ரட்சிக்கப்பட்ட ஜனம். இருக்கீங்களா? ஆகவே நான் மற்றவர்களோடு என்னை ஒப்பிட்டு பார்க்க போறது கிடையாது. எனக்கு ஒப்பானவன் யாருமே கிடையாது. நேருக்கு பாருங்க, இந்த உலகத்துல எப்போதும் தங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன, மற்றவர்களோடு தங்களை கம்பேர் பண்ணுகிறது. கம்பேர் பண்ணி பண்ணி பண்ணியே அவர்கள் நொந்து கொள்கிறார்கள் தங்களை குறித்து. நான் சொல்லுகிறேன், மற்றவர்களோடு கம்பேர் பண்றது காட்டிலும் வேதத்தை பார்த்து அதோடு உங்களை கம்பேர் பண்ணுங்கள். அது என்ன சொல்லுகிறது? உனக்கு ஒப்பானவன் யார்? எனக்கு ஒப்பானவன் யாருமே கிடையாது. எனக்கு ஒப்பான ஜனம் யாருமே கிடையாது. ஏன் எனக்கு ஒப்பான ஜனம் யாரும் கிடையாது? கர்த்தருக்கு சொந்தமானதெல்லாம் எனக்கு சொந்தமா இருக்குது. அது மட்டும் கிடையாது. பாருங்கள், எண்ணாகமத்துக்கு திருப்புங்க. ஒப்பானவன் யார் என்பதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன். நமக்கு ஒப்பானவர்கள் யாருமே கிடையாது. எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். சரிங்களா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது. இந்த கதையை வாசித்தீங்கன்னா ரொம்ப அதிசயமா இருக்கும் பாருங்க. பிலேயாம் என்கிறவன் ஏதோ காசுக்கு ஆசைப்பட்டு போய் இவனை சபிக்கும்படியா கூப்பிட்டு வர்றாங்க, தேவனுடைய ஜனத்தை சபிக்கும்படியா. அவன் வந்து சபிக்கலான்னு வாயை திறக்கிறான், சாபம் வரமாட்டேங்குது வாயில இருந்து, ஆசீர்வாதம் தான் வருது. அவனுக்கே ஆச்சரியம், என்னையா இது, இந்த வாயை வேலை செய்ய மாட்டேன்னு சரியான்னு.
வாயை யூஸ் பண்ணியே சம்பாதிக்கிறாள் இவன். வாய் சரியா ஓட மாட்டேங்குது, இவன் நினைச்சதை சொல்ல முடியல, இவன் என்ன சொல்லணுமோ சொல்ல பார்க்கறான், சொல்ல முடியல. ஏனென்றால் இது ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். கர்த்தர் அவனுடைய வாயை அடைக்கிறாரு. அவனால இந்த ஜனத்தை சபிக்க முடியல. அவன் ஒரு காரியத்தை அங்க காண்கிறான் பாருங்க. இந்த பொல்லாத மனுஷன், பணத்துக்கு ஆசைப்படுற மனுஷன், பணத்துக்காக எதையும் செய்து சபிக்கக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை பார்க்கிறான். இஸ்ரவேல் மக்களை பார்க்கிறான். பார்க்கும்போது என்ன பார்க்கிறான்? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பார்க்கிறான். அதுக்கு பிறகு அது அதிசயமா விளக்கி சொல்றான் பாருங்க. அதெல்லாம் வாசித்தீர்கள் என்றால் ஆச்சரியமா இருக்கும். அவன் இஸ்ரவேலை பார்த்து ஆச்சரியப்படுகிறான். கர்த்தர் ஆசீர்வதிப்பதே பிரியமா இருக்கிறார் இவர்கள் மேல. இது எவ்வளவு எதிர்மாறா இருக்கு பாருங்க. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய நிலையும் இங்க வேதம் சொல்லுகிறதும். அநேகர் இன்றைக்கு கர்த்தரை எப்படி பார்க்கறாங்க? கர்த்தாவே என்னை ஆசீர்வதிக்க மாட்டீரோ, கர்த்தாவே நான் கெஞ்சி கேட்கிறேன், நான் மன்றாடி கேட்கிறேன், நான் அழுது கேட்கிறேன், நான் உம்மிடத்துல பிச்சையா கேட்கிறேன், நான் இப்படி கேட்கிறேன் அப்படி கேட்கிறேன், என்ன கண்ணோக்கி பார்க்க மாட்டீரோ, ஆசீர்வதிக்க மாட்டீரோ, எனக்கு இறங்க மாட்டீரோ அப்படிங்கிறாங்க. இங்க வேதம் சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே, ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பிரியமோ அதை காட்டிலும் அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். இந்த கன்க்ளூஷனுக்கு வரலன்னா கிறிஸ்தவ ஜீவித்தை ஒழுங்கா வாழ முடியாது, ஜெபத்தை ஒழுங்கா செய்ய முடியாது. நான் ஜெபிக்கிறதுக்கு என்னுடைய ஜெபத்துக்கு அஸ்திபாரம் என்ன? நான் ஏதோ ஜெபிச்சு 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 கூப்பாடு போட்டு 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 கர்த்தாவே கர்த்தாவே கர்த்தாவேன்னு கத்தி நான் அழுது புரண்டு நான் உபவாசம் கிடந்து நான் தண்ணி கூட பச்சை தண்ணி கூட சொல்லுவாங்க இல்லையா, பெந்தகோஸ்து விசுவாசிகள் இதெல்லாம் ரொம்ப கை தேறினவங்க. நான் பச்சை தண்ணி கூட என் வாயில படல பிரதர், அப்படியே கர்த்தர்ட்ட போய் அப்படியே கேட்டு அப்படியே கர்த்தர் சொல்றாரு, ஏன் இந்த பாடுபடுற, உன்னை ஆசீர்வதிப்பதே என்னுடைய பிரியமாயிருக்கிறது. ஜெபத்துக்கு அஸ்திபாரமே அதுதான் பாருங்க. என்ன ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருடைய பிரியம். அப்ப நான் வரும்போது எப்படி வர்றேன் கர்த்தர்ட்ட? நான் வரும்போதே பிச்சை கேட்டுட்டு வரல, நான் வரும்போதே அழுதுகிட்டு வரல, நான் வரும்போதே கூப்பாடு போட்டுட்டு வரல, வரும்போதே என் உபவாசம் தான் கர்த்தரை ஏதோ அசைச்சு உள்ளத்தை அவர் உள்ளத்தை உருக்கி கர்த்தர் தான் ரட்சிக்க பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஜனங்கள்லாம். ரொம்ப கடின இருதயம் பாருங்க அவருக்கு. நான் ஜெபிக்கிற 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 கேட்க மாட்டேங்கிறாரு பாருங்க. உபவாசம் போடணுங்க, போட்டு அவருடைய உள்ளத்தை மாத்தணும், கர்த்தர் அப்படியே இறங்க மாட்டாரா அப்படிங்கிறாங்க. கர்த்தர் சொல்றாரு, அடப்பாவமே, உன்னை நான் ரட்சித்திருக்கிறேன், ரட்சித்தது மட்டுமல்ல உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதே என்னுடைய பிரியமா இருக்குது. அப்ப நான் ஜெபிக்க போகும்போது எப்படி ஜெபிக்க போகணும்? ஆண்டவரே என்னுடைய ஜெபத்தை எல்லாம் நீர் கேட்கிறபடி உமக்கு ஸ்தோத்திரம். என்ன உம்மிடத்துல வர சொல்லி இருக்கிறீர், கிருபாசன தண்டையில வர சொல்லி இருக்கிறீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ரத்தத்தின் மூலமாய் தைரியமா வான்னு சொல்லி இருக்கிறீர், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வந்து கேட்டு பெற்றுக்கொள், சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி கேட்டு பெற்றுக்கொள் என்று சொல்லி இருக்கிறீர். அதனால ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன், உம்மை எண்ணி பார்க்கிறேன், உம்முடைய அன்பை எண்ணி பார்க்கிறேன், உம்முடைய கிருபை எண்ணி பார்க்கிறேன், உம்முடைய தயவை எண்ணி பார்க்கிறேன், உம்முடைய உடன்படிக்கை எண்ணி பார்க்கிறேன். என்னை ஆசீர்வதிப்பதே உம்முடைய பிரியமாயிருக்கிறது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். இப்படிதான் ஜெபிக்கணுமே ஒழிய நம்முடைய கூப்பாடல்ல ஜெபம். ஜெபம் வந்து இப்படிப்பட்ட காரியங்களிலே அஸ்திபாரமாய் கொண்டிருக்கிறது.